யார் இந்த KPY Bala?
Hi hello and welcome நண்பா. இது உங்கள் உண்மை என்ன? உண்மையை உரக்கச் சொல்வோம். நம்ம எல்லாருக்குமே வந்து KPY Bala பற்றி தெரியும். அவரை பற்றி சமீபத்தில் வந்துட்டு இருக்க ஒரு சர்ச்சைகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த இதே மாதிரி அப்டேட் தொடர்ந்து வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
Bala exposed. Bala வந்து ஒரு சர்வதேச கைக்கூலி, இவன் ஒரு scam.
Okay, first of all பார்த்தீங்கன்னா KPY Bala வந்து விஜய் டிவியில் வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. அவர் வந்து விஜய் டிவியில் வந்து இந்த காமெடி ஷோஸ் இந்த மாதிரி இதில் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருந்து தனிப்பட்ட முறையில் ஆங்கரிங் இந்த மாதிரி விஷயங்களே பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் மேலே வந்திருக்க ஒரு பெரிய அலிகேஷன்ஸ் என்னென்னா, அவர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்குறது, ஒரு ஏழை பையனுக்கு பைக் வாங்கி கொடுக்குறது, ஏழை மாணவர்களை படிக்க வைக்கிறது, வீடு கட்டி கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
இந்த வண்டி தான் அண்ணன் KPY Bala எனக்கு வாங்கி கொடுத்தது. இதை
ஸோ இப்போ ஒரு
தான் அன்னைக்கு பண்ண பெயிண்டிங் ரீஒர்க்னால வந்து டிடின்னு எக்ஸஸ் ஒன்று ஆட் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு எஃப்சி முடிஞ்சதுனால இதை நம்ம கேரேஜில் போட்டோம்.
விஷயம் என்ன வந்திருக்குன்னா,
அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஆம்புலன்ஸ் நம்ம கொடுத்து அது பயன்பாட்டில் இருந்துட்டு தான் இருக்குது மக்களுக்கு.
அவர் இது வரைக்கும் இந்த மாதிரி செய்த எல்லாமே வந்து ஃபேக்கு.
எவ்வளோ வன்மம் இல்ல. ரெண்டு நாளா சரி ஓகே இது ஓகே இது இப்போ முடியும் அப்போ முடியும்னு பார்த்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு படம் பண்ணேன்.
அவருக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பெரிய மனிதர் இருக்காங்க.
அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியாது.
அவங்க தான் அவரை வச்சு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி நாளைக்கு அவரை ஒரு முகமாக வச்சு அவங்க ஒரு விஷயத்த பண்ணலாங்கிறதுக்காண்டி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பிளேட், ஒரு டி பிரச்சனை, சின்ன டி, அந்த டி பிரச்சனையை வச்சுக்கிட்டு எவ்வளோ பண்றாங்க.
அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பேராபத்து. அவர் வந்து தமிழ்நாட்டுக்கே மிகப்பெரிய பேராபத்து, இந்தியாவுக்கே மிகப்பெரிய பேராபத்து
அதை வச்சுக்கின்னு இவன் எக்ஸ்போஸ்டு முகத்திரை கிழிஞ்சது, அதுலயும் ஒருத்தர் போட்டிருக்காரு சர்வதேச கைக்கூலியா. ஐயா நான் தினக்கூலி.
அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவரை வந்து இந்த ஹர்ஷசாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாப்புல, அவர் ப்ளஸ் வந்து பூனேல ஒருத்தர், அவரை அந்த மாதிரி ஆளுங்களோட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இங்கே ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறது என்னன்னா, KPY பாலாக்கு எங்கேருந்து இவ்வளோ காசு வந்துச்சுன்னு சொல்லிட்டு கூல் சுரேஷ் கேட்டிருக்காரு.
எப்படி இவனுக்கு உள்ள காசு? ஏங்க நான் ஈவெண்ட் போறேன், நான் வந்து ஆங்கரிங் பண்றேன், நான் படம் நடிக்கிறேன், ஆட் ஷூட் பண்றேன், அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன். இதுலயும்
நான் என்ன சொல்கிறேன்னா, கூல் சுரேஷை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆள் வந்து ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது. அவன் வந்து டிடிஎஃப் வாசன் இஷ்யூலேயே வந்து எப்படிலாம் பேசியிருந்தான்னு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா படத்துக்கும் போயிட்டு ஒரு சொம்பு தட்டி சான்ஸ் வாங்குறதுக்கு ரொம்பவே முயற்சி பண்ணி கடைசியில் தனக்கு கிடைக்காத ஒரு பாப்புலாரிட்டி அடுத்தவங்களுக்கு கிடைக்கும்போது வரக்கூடிய ஒரு வைத்தறிச்சல் தான் வந்து கூல் சுரேஷ்க்கு. அவர் கேட்குற கேள்விகளுக்கான விளக்கத்தை Bala வந்து அதுக்கான பதிலை கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸ்
வந்து இவருக்கு ஃபாரின்லேருந்து யாரோ காசு தராங்க. யாருங்க காசு தருவா அந்த காலத்தில்? என்கிட்ட ட்ரஸ்ட் கிடையாது, என்கிட்ட எந்த விதமான கிரவுண்ட் ஃபண்டிங் ஆக்டிவிட்டிஸ் பண்ற எதுவுமே கிடையாது. நான் சொந்தமாக சம்பாதிக்கிறத மட்டும் தான், நான் டே நைட்டாக ஓடி சம்பாதிக்கிறதா பண்றேன்.
விஷயங்களுக்கான பதிலை கொடுத்துருக்கிறாரு. கூல் சுரேஷோட கேள்விக்கான விளக்கத்தை நம்ம இப்போ சொல்கிறேன். என்னன்னா வந்து அவருக்கு எங்கேருந்து அவ்வளோ பணம்? மிஸ்டர் கூல் சுரேஷ் உங்களை மாதிரி கிடையாது KPY Bala அவர்கள். பாலாவுக்கு வந்து ஆங்கரிங் இருக்குது, தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துகிறாரு. அது போக பார்த்தீங்கன்னா டிவி ஷோஸில் வர்ற பேமெண்ட்ஸ் இருக்குது. எப்படி பார்த்தாலும் அவருக்கு ஒரு மந்த்லி ஒரு 5 lakhs to 10 lakhs வரைக்கும் அவர் ஏர்ன் பண்ணுறதுக்கு அவரால் முடியும். ஸோ அந்த பணத்தில் இருந்து ஒரு 3 lakhs spend பண்ணாலே போதும் அவர் வந்து இந்த மாதிரி உதவிகள் செய்கிறதுக்கு. அதே மாதிரி அவர் ரெகுலராக மாதம் மாதம் இந்த உதவிகள் செய்கிறாருன்னா இல்லை, ஒரு உதவி தேவைப்படுற நபர்களை தேடி அவங்களுக்கு தேவைப்படுற உதவிகளை போய் செய்கிறாரு. ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி ஒருத்தவங்க கொடுக்குறாரு. இவங்க சொல்கிறாங்க ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கும்போது அதுக்கு எவ்வளோ பணம் ஆகும் அப்படின்னு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு பணம் ஆகும், ஓகே தான். ஆனால் அவருக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருந்திருக்குமே. கிட்டத்தட்ட அவர் எத்தனையோ வருடங்களாக வந்து இந்த இதில் இருக்கிறாரு, இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாரு. அவர் இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச பணங்கள், இந்த இவ்வளோ வருஷமாக சம்பாதிச்ச ஒரு நபர்கள்ட்ட இருந்து ஒரு டொனேஷன் வந்திருக்கலாம். இல்லை ராகவா லாரன்ஸே நிறைய பேருக்கு வந்து இவரால் முடியாத பட்சத்துக்கு ராகவா லாரன்ஸ் வந்து இவர் மூலமாக ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஸோ KPY Bala வந்து கிட்டத்தட்ட ஒரு சமூக விரோதி ரேஞ்சுக்கு, ஒரு தீவிரவாதி ரேஞ்சுக்கு பில்டப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து இவ்வளோ தீவிரமாக வந்து கேவலப்படுத்தி, அதாவது ஒரு பாப்புலாரிட்டி வேணும்னு நினைக்கிற இந்த கூல் சுரேஷ் மாதிரி ஆளுங்க யாரை இது பண்ணுறாங்கன்னா, ஏன்டா எனக்கு கிடைக்காத பாப்புலாரிட்டி உனக்கு கிடைக்குதே அப்படின்னு. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. கமெண்ட் போடு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட வச்சவங்கலாம் இருக்காங்க. நான் அதெல்லாம் பார்த்துருக்கேன். ஓகேவா? அதே சேம் கான்செப்ட் தான். அதாவது ஒரு ஆள் வந்து கொஞ்சம் ஒரு இதில் ஒரு ஸ்டெப் ஃப்ரண்ட்டில் எடுத்து வைக்கும்போது அவனை வந்து பிடிச்சி நீங்கள் ஏற்றி விடலைனாலும் அந்த காதை பிடிச்சி வாரி விடாமல் இருந்தால் போதும். KPY Bala உண்மையிலேயே ரொம்ப நல்ல மனிதர். அவர் செய்கிற விஷயங்கள் தொடரணும்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஏழைகளுக்கு உதவி பண்ணுறாரு. நிறையா மாணவர்களை இப்போ படிக்க வச்சுக்கிட்டு இருக்காருன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அவருக்கு நான் என்ன சொல்கிறேன், அவர் எந்த வகையிலேருந்து அவருக்கு பணம் வந்தால் என்ன, செய்யக்கூடிய விஷயங்கள் நல்லவையாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஹர்ஷா சாய் மாதிரி போயிட்டு இவ்வளோ அந்த 10 ரூபா கட்டு இவ்வளோ கட்டு வச்சு கொடுத்து இந்த இதை தச்சு கொடுங்க, நான் 10 ரூபா கட்டு இவ்வளோ கட்டு அப்படி தர்றேன் அப்படின்னு அவர் சொல்லலை. அதே மாதிரி வேற ஒரு இடத்துல உதவி பண்ணுற மாதிரி போகல. ஓகேவா? அவர் உதவி தேவைப்படுற நபர்களை தேடி போய் தான் உதவி பண்ணுறாரு. வீடு இல்லாதவங்களுக்கு தான் வீடு கட்டி கொடுக்குறாரு. ஓகேவா? அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து பேசுங்க. படிக்க முடியாத மாணவர்கள், வீட்டில் வசதி இல்லாத மாணவர்களை மட்டும்தான் படிக்க வைக்கிறாரு. அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாருங்கிறத இப்போ உங்களுக்கு பெரிய அலிகேஷன். ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு அவர் வந்து என்னோட சொந்த பணத்தில் நான் நிறைய ப்ரோக்ராம் அதுக்காண்டி ராப்பகலாக உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நிறைய ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹாஸ்பிட்டல் வந்து உடனே இதாயிராது. அதே மாதிரி அவர் இப்போ கட்டுற வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஒரு கிளினிக். சரியா? ஒரு கிளினிக் கட்டுறதுக்கு ஒரு சின்ன இடம் போதும். அந்த இடத்துல தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு மேலேயும் தவறாக சித்தரித்து நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் KPY Bala வை பொறுத்தவரை ஒரு நல்ல மனுஷன் தாங்க. அவரை பற்றி எதுக்காக இந்த அலிகேஷன்ஸ் திடீர்னு இவங்க இப்படி வைக்கிறாங்கன்னு தெரில. இவ்வளோ நாள் அவரோட தேவை இருந்துச்சு, இப்போ ஒரு வேளை அவரோட தேவை இல்லாமல் போயிடுச்சா அப்படின்னு தெரில இவங்க எல்லாருக்கும். அதே மாதிரி கூல் சுரேஷ் வந்து 1ஆம் நம்பர் ஃப்ராடு. அந்த அளவு நம்பாதீங்க. ஏன்னா அந்த ஆள் வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஃபேமில் இருக்கிற எல்லாரும் கூடயும் போய் ஒட்டுவார். எஸ்டிஆர் கூட கொஞ்ச நாள் ஒட்டிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இன்னொரு படத்துக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மஞ்சள் வீரன் டேரக்டர் கூடயே ஒட்டிக்கிட்டே சுற்றிட்டு இருந்தார். அது வந்து என்ன சொல்றது தெரியுமா, பச்சை இருக்கிற இடத்துல மேயிற ஒரு வரையாடு மாதிரி தான் அந்த ஆள். ஓகேவா? அந்த ஆளை பற்றி கண்டுக்க தேவையில்லை. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவோட எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு போயிருங்க. உங்களோட ஒப்பீனியன், கூல் சுரேஷை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.